ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் வேண்டுமானால், நான் அதில் முன்னேறுவதற்கு பெறுவதற்கு விசுவாசம் வேண்டுமானால், எந்த காரியமா இருந்தாலும் சரி, அதை குறித்த தேவன வசனத்தை நான் கேட்கும் போதுதான் அதற்குரிய விசுவாசம் எனக்கு உண்டாகிறது. முதல்ல விசுவாசம் எப்படி ஆரம்பிக்குது, இது ரொம்ப முக்கியம். முதல் எங்கே ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ரோமர் 10:17 போட்டிருக்குது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். இதுதான் ஆரம்பம் பாருங்க. முதலாவது விசுவாசம் எப்படி வருதுன்னு கேட்டால், நான் கேட்பதன் மூலமாக வருகிறது. ஒரு காரியத்தை குறித்த விசுவாசம் ரெண்டுமே அப்படிதான் பாருங்க. விசுவாசமும் பயமும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு காரியத்தை குறித்த விசுவாசம் அல்லது பயம் எதுவாக இருந்தாலும் சரி, அது அந்த ஒரு காரியத்தை குறித்து நான் கேட்பதன் மூலமாக வருகிறது. அப்போ நான் எதை கேட்கின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ விசுவாசம் வேண்டுமானால், ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் வேண்டுமானால், நான் அதில் முன்னேறுவதற்கு பெறுவதற்கு விசுவாசம் வேண்டுமானால், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை குறித்த தேவன வசனத்தை நான் கேட்கும் போது தான் அதற்குரிய விசுவாசம் எனக்கு உண்டாகிறது. ஆமேன். இப்போ நான் உங்களை கேட்குறேன், விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டவுடனே நீங்கள் சொல்கிறீங்க, ஆமாம் பாஸ்டர் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட கேள்வி அடுத்து என்னவா இருக்கும்? என்ன விசுவாசிக்கிறீங்க? உங்கள் விசுவாசம் எந்த வசனத்தின் மீது இருக்கிறது? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? எந்த வசனத்தை விசுவாசிக்கிறீங்க? அந்த பிரச்சனைக்கு பதிலாக எந்த வசனத்தை நீங்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீங்க? ஆமேன். அப்போ கர்த்தர் வார்த்தை இல்லாமல் விசுவாசிக்க முடியாது. அதை நான் உறுதிப்படுத்துறேன். இங்கே பாருங்களேன், ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அதாவது இங்க அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை, நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தார். எதை நம்பிக்கையோடு விசுவாசித்தார்னு கேட்டீங்கன்னா, அங்க போட்டிருக்குது, உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே. கர்த்தருடைய வசனம் அப்படி சொல்லியிருக்கிறது. ஆமா, நான் இன்னைக்கு கீழே கிடக்கிறேன், இன்னைக்கு கடனில் இருக்கிறேன், அது உண்மைதான். ஆனா எனக்கு கர்த்தருடைய வசனம் ஒன்றை சொல்லுகிறது. என் சூழ்நிலை குறித்து தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, அங்கதான் என்னுடைய ஃபெய்த் ஆரம்பிக்கிறது. அதை நான் திரும்ப திரும்ப கேட்கும் போது தான் எனக்குள்ள விசுவாசம் உண்டாகிறது. ஆமேன். அப்போ இங்கே இவர் சொல்றாரு, ஆமாம் பிள்ளை இல்லை, ஆனால் கர்த்தர் வார்த்தை இருக்குது, உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே. அது வந்து யாரும் மனுஷன் சொன்ன வார்த்தை கிடையாது, அது தேவன் சொன்ன வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. அந்த கர்த்தர் வார்த்தைக்குள்ளிருந்து தேவரகமான விசுவாசம், என் பிரச்சனை ஜெயிக்கிறதுக்குரிய விசுவாசம் உண்டாகிறது. தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையில வெளிப்படுத்தக்கூடிய விசுவாசம் அதுக்குள்ள இருக்கிறது. எங்கேன்னு கேட்டால் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக இருக்கிறது. அங்க இன்னும் உறுதிப்படுத்துறேன், வாசிப்போமா? அங்க 20ஆம் வசனத்தை வாசிங்க. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல்.
மறுபடியும் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே என்ன போட்டிருக்கு? உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே. இங்கே போட்டிருக்குது சூழ்நிலை விரோதமாக இருக்குது, ஆனால் தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை, அந்த வசனத்தை குறித்து சந்தேகப்படாமல். அப்புறம் போட்டிருக்குது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. எல்லாமே பார்த்தீங்களா அஸ்திவாரம் எதுவாக இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு. கவனிக்கிறீங்களா? நான் அந்த கடந்து போகிற சூழ்நிலையிலேருந்து மீண்டு வருவதற்கு ஒன்றை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னா என்ன வசனத்தை விசுவாசிக்கிறேன்? என் சூழ்நிலை குறித்து தேவன் என்ன வார்த்தையை சொல்லி இருக்கிறாரு என்று முக்கியம். ஒருவேளை கடனிலிருந்து வெளியே வர வேண்டுமானால் அதற்கு தேவன் என்ன வசனங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய வேலை ஸ்தலத்தில் ஒருவேளை பிரச்சனையாக இருக்குமானால் அப்போ கர்த்தர் வந்து வேலையை குறித்து அல்லது தேவ தயவை குறித்து வசனங்கள்லாம் என்ன சொல்லுது? எனக்கு தயவு தானே வேணும், மனுஷ தயவு உண்டாகணும் இல்லையா, வேலை ஸ்தலத்தில் தொழிலில் உண்டாகணும் இல்லையா? அப்போ அதை குறித்து தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, அதை நான் திரும்ப என்ன செய்யணும், கேட்க வேண்டும். அதிலிருந்து எனக்கு விசுவாசம் உண்டாகிறது. என்னுடைய விசுவாசத்துடைய அஸ்திபாரம் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையிலிருந்து உண்டாகிற ஒரு வெளிப்பாடாக, தேவனுடைய வார்த்தையிலிருந்து உண்டாகிற ஒரு அறிவாக, ஒரு வெளிச்சமாக இருக்கிறது. ஆமென்.